இந்த டவேரா 2016, மூணு ஓனரு, லைஃப் டாக்ஸி வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸு ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு டயர் ஒரிஜினல் டயர் எடுத்து போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் 50 பைசா சதவீதம் இருக்குது. சீட்டு கவரு புது கவர் போட்டிருக்காங்க. பாடி லைனு இன்ஜின்னு 100க்கு 100 இருக்கும். பார்ட்டி 6.50 கேட்குறாங்க. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. நேராக போனால் சின்ன வித்தியாசத்தில் ஓடி அடையும். இந்த டவேரா 2016, மூணு ஓனரு, லைஃப் டாக்ஸி வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸு ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு டயர் ஒரிஜினல் டயர் எடுத்து போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் 50 பைசா சதவீதம் இருக்குது. சீட்டு கவரு புது கவர் போட்டிருக்காங்க. பாடி லைனு இன்ஜின்னு 100க்கு 100 இருக்கும். பார்ட்டி 6.50 கேட்குறாங்க. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. நேராக போனால் சின்ன வித்தியாசத்தில் ஓடி அடையும்.